ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலே நாம் தானியேல் புஸ்தகத்தின் 10ஆம் அதிகாரம் முதல் 12ஆம் அதிகாரத்தை தியானிக்க இருக்கிறோம். தானியேல் கடந்த சில அதிகாரங்களிலே தொடர்ந்து தான் கண்ட சொப்பனங்களை அதன் விளக்கங்களை கூறிக்கொண்டு வருவதை நாம் பார்த்தோம். இன்றைக்கு 10ஆம் அதிகாரத்திலேயும் கூட பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேஸ் அரசாண்ட 3ஆம் வருஷத்திலே பெல்தெஷாத்சார் எனும் பெயரிடப்பட்ட தானியேலுக்கு ஒரு காரியம் வெளியாக்கப்பட்டது என்று சொல்லி கூறப்பட்டிருப்பதை நாம் காண்கிறோம். ஆக தானியேலுக்கு வேறொரு தரிசனமும் இப்பொழுது கிடைக்கிறது. அந்த காரியமானது சத்தியமும் நீடிய யுத்தத்துக்கு அடுத்ததுமாயிருக்கிறது. அந்த காரியத்தை தானியேல் கவனித்து தரிசனத்தின் பொருளை அறிந்து கொண்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்பொழுது தானியேல் 3 வாரம் அளவும் துக்கித்துக் கொண்டிருந்தான். அந்த நாட்களிலே ருசிகரமான அப்பத்தை புசிக்கவில்லை, இறைச்சியையோ திராட்சரசத்தையோ அவன் உண்ணவில்லை, பரிமள தைலத்தையும் கூட பூசிக்கொள்ளவில்லை. முதலாம் மாதம் 24ஆம் தேதியிலே அவன் இதெக்கேல் என்னும் பெரிய ஆற்றங்கரையிலே நின்று கண்களை ஏறெடுத்து பார்க்கிறான். அந்த வேளையிலே சணல் வஸ்திரம் தரித்து தனது அறையிலே ஊப்பாசின் தங்க கச்சையை கட்டி கொண்டிருந்த ஒரு புருஷனை காண்கிறான். அந்த புருஷன் தானியேலை பார்த்து, நான் இப்பொழுது உன்னிடத்திலே அனுப்பப்பட்டு வந்தேன், ஆதலால் நான் உமக்கு சொல்லும் வார்த்தைகளின் பேரில் நீ கவனமாயிருந்து கால் ஊன்றி நில் என்று கூறுகிறான். அது மாத்திரமல்ல, நீ அறிவை அடைகிறதற்கும் உன்னை உன்னுடைய தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதற்கும் உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவங்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது. நான் வார்த்தைகளின் நிமித்தம் உன்னிடத்திலே வந்தேன். இந்த பெர்சிய ராஜா 26 நாள் மட்டும் என்னோடு எதிர்த்து நின்றான். ஆனாலும் மிகாவேல் என்கிறதான தூதன் கூட எனக்கு உதவியாக வந்து நின்றது மாத்திரமல்லாமல் கடைசி நாட்களிலே நம்முடைய ஜனங்களுக்கு சம்பவிப்பதை உனக்கு தெரிய பண்ணும்படிக்கு வந்தேன். இந்த தரிசனம் நிறைவேற இன்னும் நாள் செல்லும் என்பதாக கூறினான். அந்த வேளையிலே மனுஷரூபமான ஒருவன் தானியேலை தொட்டு திடப்படுத்தி, பிரியமான புருஷனை பயப்படாதே, உனக்கு சமாதானம் உண்டாகட்டும், திடன்கொள் என்று அவனை தைரியப்படுத்துகிறான். அப்பொழுது நான் உன்னிடத்திலே வந்த காரணம் உனக்கு தெரியுமா? இப்போதும் நான் பெர்சியாவின் பிரபுவோட யுத்தம் பண்ண திரும்பி போகிறேன். நான் போன பின்பு கிரேக்க தேசத்தின் அதிபதி வருவான் என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. நாம் சரித்திரத்தை வாசிக்கிற வேளையிலே மகா அலெக்சாந்தர் எழும்பி முழு உலகத்தையும் பிடித்தான் என்பதை அறிந்து கொள்கிறோம். அவனும் கூட கிரேக்க சாம்ராஜ்யத்திலே ஒரு தலை சிறந்த தலைவனாக இருந்தான். 11ஆம் அதிகாரத்திலே தரியு அரசாண்டதான முதல் வருஷத்திலே அவனை திடப்படுத்தவும் பலப்படுத்தவும் தேவன் அவனுக்கு துணை நிற்கிறார். அது மாத்திரமல்ல, மெய்யான ஒரு செய்தியை உனக்கு அறிவிப்பேன். இன்னும் 3 ராஜாக்கள் பெர்சியாவிலே எழும்புவார்கள். அதன் பின்பு 4ஆம் ராஜாவாய் இருப்பவன் எல்லோரிலும் மகா ஐஸ்வர்யவனாக மாறுவான். தன் ஐஸ்வர்யத்திலே பலம் கொண்டு கிரேக்க ராஜ்யத்துக்கு விரோதமாக எல்லாரையும் எழுப்பி விடுவான். ஆனாலும் அந்த கிரேக்க சாம்ராஜ்யத்திலே ஒரு ராஜா எழும்பி இந்த பெர்சிய ராஜ்யத்தை முறியடிப்பான் என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அறிவாளிகளை புடமிடுகிறதற்கும் சுத்திகரிக்கிறதற்கும் வெண்மையாக்குகிறதற்கும் அவர்களில் சிலர் விழுவார்கள்.
முடிவு கால பரியந்தம் இப்படி இருக்கும், குறித்த காலம் வரும், இன்னும் நாள் செல்லும் என்பதாக ஆண்டவர் கூறுகிறார். ஜனங்களில் அறிவாளிகள் அநேகருக்கு அறிவை உணர்த்துங்கள். அநேக நாள் மட்டும் பட்டயத்தினாலும் அக்கினியினாலும் சிறையிருப்பினாலும் கொள்ளையினாலும் விழுவார்கள் என்றும் ஆண்டவர் எச்சரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதைத் தொடர்ந்து நாம் 40ஆம் வசனத்தை வாசிக்கிற வேளையிலே, முடிவு காலத்திலே தென் திசை ராஜா அவனோடு முட்டுக்கு நிற்பான். வடதிசை ராஜாவும் ரதங்களோடும் குதிரை வீரர்களோடும் கப்பலோடும் சூறை காற்று போன்ற விரோதமான ஜனங்களோடும் வந்து நிற்பான். அந்த நேரத்திலே அவன் சிங்காரமான தேசத்திலிருந்து வருவான். அநேக தேசங்கள் கவிழ்க்கப்படும். ஆனாலும் ஏதோமும் மோவாபும் அம்மோன் புத்திரரில் பிரதானமானவர்களும் அவன் கையிலே தப்பிக்கப்படுவார்கள். அவன் தேசங்களின் மேல் தன் தலையை நீட்டுவான். எகிப்து தேசம் தப்ப விடப்படுவதில்லை. ஆனாலும் கிழக்கிலும் வடக்கிலும் இருந்து வரும் செய்திகள் அவனை கலங்க பண்ணும். அப்பொழுது அவன் அநேகரை அழிக்கவும் சங்காரம் பண்ணவும் மகா உக்கிரத்தோடே புறப்பட்டு போய் சமுத்திரங்களுக்கு இடையில் உள்ள சிங்காரமான பரிசுத்த பர்வத தண்டையில் தன் அரண்மனையின் கூடாரங்களை போடுவான். ஆனாலும் அவனுக்கு ஒத்தாசை பண்ணுவாரில்லை, அவன் முடிவடைவான் என்பதாக வேதம் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். 12ஆம் அதிகாரம் கடைசி அதிகாரம். இந்த முழு புஸ்தகத்தினுடைய சாராம்சத்தை விளக்கி கூறுகிறதாக நாம் பார்க்கிறோம். இந்த அதிகாரத்தை நாம் வாசிக்கிறதான வேளையிலே, பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்களாகிய அநேகரில் சிலர் நித்திய ஜீவனுக்கும் சிலர் நித்திய நிந்தைக்கும் இகழ்ச்சிக்கும் விழித்து எழுந்திருப்பார்கள் என்பதாக கூறப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நம்மளுடைய உயிர்த்தெழுதலின் நிச்சயத்தை இந்த அதிகாரம் நமக்கு தெளிவுபடுத்துகிறதையும் நாம் காண முடிகிறது. அது மாத்திரமல்ல, 3ஆம் வசனம், ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்குள் கொண்டு வரும் நட்சத்திரங்களைப் போலவும் காணப்படுகிறார்கள். தானியேலாகிய நீயோவென்றால் முடிவு காலம் மட்டும் இந்த வார்த்தைகளை புதைப்பொருளாக வைத்து வைக்க வேண்டும் என்பதாக வேதம் கூறுகிறது. அந்த நேரத்திலே தானியேல் ஆற்றுக்கு இந்த கரையிலே ஒருவனும் அந்த கரையிலே ஒருவனுமாக 2 பேர் நிற்க காண்கிறான். சணல் வஸ்திரம் தரித்தவரும் ஆற்றின் தண்ணீர்களின் மேல் நிற்கிறவருமாகிய புருஷனையும் அவன் கண்டு, இந்த ஆச்சரியமான முடிவுகளை நடப்பதற்கு எவ்வளவு நாட்கள் செல்லும் என்று கேட்கிறான். அந்த நேரத்திலே அந்த சணல் வஸ்திரம் தரித்தவர் ஆற்றின் மேல் நிற்கின்றவர் தம்முடைய வலது கரத்தையும் தம்முடைய இடது கரத்தையும் வானத்துக்கு மேலாக உயர்த்தி, ஒரு காலமும் காலங்களும் அரை காலமும் செல்லும் என்று பரிசுத்த ஆண்டவருடைய நாமத்தினாலே அவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த வேளையிலே தானியேல், நான் எதை கேட்டும் அதன் பொருளை அறியவில்லை, ஆகையால் என் ஆண்டவனே இவைகளின் முடிவு என்னமாய் இருக்குமோ என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறான். அப்பொழுது தானியேலே போகலாம், இந்த வார்த்தைகள் முடிவு காலம் மட்டும் புதைப்பொருளாக வைக்கப்படும் என்ற சத்தம் கேட்கப்படுகிறது. அநேகர் வெண்மையாக்கப்பட்டு புடமிடப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். துன்மார்க்கரோ துன்மார்க்கத்திலே நடக்கிறார்கள். ஞானவான்கள் உணர்ந்து கொள்ளும்படியான அறிவு இருக்கிறது, துன்மார்க்கருக்கு உணர்ந்து கொள்ளும்படியான அறிவு இல்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம்.
அன்றாட பலி நீக்கப்பட்டு பாழாக்கும் அருவருப்பு ஸ்தாபிக்கப்படும் காலம் முதல் அன்றாட பலி நீக்கப்பட்டு பாழாக்கும் அருவருப்பு ஸ்தாபிக்கப்படும் காலம் முதல் 1290 நாள் செல்லும் என்பதாக வேதம் கூறுகிறது. அந்த நேரத்திலே தானியேலோவென்றால் முடிவு வரும் மட்டும் இளைப்பாறிக் கொண்டிருக்க வேண்டும். நாட்களின் முடிவிலே அவன் சுதந்திர வீதத்திற்கு அவன் எழுந்திருப்பான் என்பதாக வேதம் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். நாளைக்கும் வேறொரு புதிய புஸ்தகத்தை தியானிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.